ஓம் சக்தி. சக்திகளே, கொடுவாயை சேர்ந்த சக்தி பாலாம்பிகை அவர்கள், அதாவது நாகேஸ்வரனுடைய மனைவி, அவங்க வந்து ஒரு சமயம் கர்ப்பப்பையில் கட்டி வந்துருச்சு. எல்லா ஆஸ்பத்திரியும் கொண்டு காமிச்சாங்க. எல்லாரும் இன்னும் ஒரு வாரத்தில் கட்டி வெடிச்சிரு, நீங்கள் மண்டை போட்டுருவீங்க, அதுக்குள்ளே ஆப்ரேஷன் பண்ணிடணும்னு எல்லா ஆஸ்பத்திரியிலும் ஒரே மாதிரி மிரட்டுறாங்க. சரி, அம்மாட்ட கேட்கலான்ட்டு அம்மாட்ட வர்றாங்க. அம்மா சொல்கிறாங்க, ஆமாம்மா ரொம்ப இதாக தான் இருக்குது, சரி பயப்படாத, நீ நம்ம ஆஸ்பத்திரியிலே ஆப்ரேஷன் பண்ணிக்கோ, ஆடி கழிஞ்சு ஆப்ரேஷன் பண்ணிக்கோ அப்படின்னு அம்மா சொன்னாங்க. இவங்க போய் கேட்ட சமயம் வந்து ஆடி முதல் முதல் வாரம். அம்மா சொன்னாங்க, ஆடி கழிஞ்சு ஆவணியில் நீ ஆப்ரேஷன் பண்ணிக்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நம்ம பாலாம்பிகை என்ன பண்ணாங்க, இல்லைங்கம்மா நான் இப்போவே ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேங்கம்மா அப்படின்னு மறுத்து சொன்னாங்க. உடனே அம்மா சரி அப்படியே பண்ணிக்குவோ, இப்போ ஹாஸ்பிட்டல் சேர்ந்துக்கோ அப்படின்ட்டாங்க. இவங்களுமே மருவத்தூர் அம்மா ஆஸ்பத்திரியில் போய் சேர்ந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு ஆப்ரேஷன் ஆகு நாளைக்கு ஆப்ரேஷன் ஆகுன்னு ஆடி மாதமே முடிஞ்சு போச்சுங்க. ஆப்ரேஷன் நடக்கலை. காரணம் என்ன? இவங்க ஆப்ரேஷனுக்கு இவங்களுக்கு ஆப்ரேஷன் நடக்கும் பொழுது ரத்தம் தேவைப்பட்டதுன்னா இவங்க குரூப் ரத்தம் அப்போ வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் அது ஸ்டாக் இல்லை. காமன் பிளட் குரூப் தான் இருந்தாலும் அந்த நேரத்தில் இல்லை இவங்க நேரம். அதுக்காக முயற்சி பண்ணியுமே அது ஒரு மாசமே கிடைக்கல. ஆவணி பிறந்ததானுங்க அந்த ரத்தம் கிடைஞ்சது கிடைச்சிது. அதை அப்புறம் ஸ்டாக் வச்சுக்கிட்டு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆவணி மாதம் நல்ல முறையில் ஆப்ரேஷன் முடிஞ்சது, எந்த பிரச்சனையும் இல்லை, நூற்றுக்கு நூறு சரியாயிட்டாங்க. சரி, அந்த ரத்தம் இவங்க குரூப்பு கிடச்சி ஆப்ரேஷன் பண்ணாங்களே, அதை பயன்படுத்தினாங்களா? இல்லைங்க. ஒரு சொட்டு கூட அந்த ரத்தத்தை பயன்படுத்தவே இல்லைங்க. காரணம், அதிகப்படியான ரத்தம் இவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணது விரயமாகவே இல்லைங்க. அம்மா சொன்ன கணக்கு பார்த்தீங்களா எப்படின்னு, ஆடி கிழிஞ்சு ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் போ அப்படின்னு அதை சரின்னு கேட்டிருக்கோம். கேட்காதனால ஒரு மாதம் இவங்க கூரை பார்த்துக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி பார்த்தீங்களா சக்தியில? ஓம் சக்தி.